என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை தடைகள் வந்தாலும் உனக்கு பின்னால் நின்று கொண்டு உன்னை காப்பது சமயபுரம் மாரியம்மன். ஒவ்வொரு வெப்பமான கணமும், உன் ஆன்மா கதறிய தருணமும், உன் கண்களில் சுரண்டிய கண்ணீரையும் பார்த்து வரம் தரும் தெய்வம். அது எவளோ பெரிய சக்தி, ஆனால் எவளோ பாசமான தாய். அதுவே சமயபுரம் மாரியம்மன். நீ இப்போது படுகிற வேதனை அது ஒரு சோதனை அல்ல, அது மாரியம்மனின் அழைப்பு. நீ அவளிடம் திரும்பிப் பார்க்கும்போதுதான் உன் வாழ்வில் புதிய வாசல் திறக்கிறது. அவளது மூர்த்தி கோவிலில் இருக்கலாம், ஆனாலும் அவளது சக்தி நம் உள்ளத்தில்தான். உன் மூச்சு எடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் அவள் உன்னை சுழன்று கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாள். நீ சொல்லிக்கொண்டே இருந்தாய், ஏன் என் வாழ்வில் மட்டும் கஷ்டம்? நான் யாரையும் காயப்படுத்தவில்லையே, பணமில்லை, பசியோடு வாடுகிறேன், என்னுடைய குடும்பமே எனக்கு உதவுவதில்லை. மாரியம்மனின் திருப்பாதத்தில் சுருண்டுவிட்டன. அவளது திருவடியில் விழுந்த அந்த கண்ணீர் அவள் அதையே நோக்கி செயல்பட ஆரம்பித்து விட்டாள். இப்போது உன் வாழ்க்கை மாற்றப்படப் போகிறது என் தங்கமே. அந்த மாற்றத்திற்கு முதலடியாக இந்த வாரம் ஒரு வெறும் மஞ்சள் துணியில் ஒரு கருப்பான மண் தேங்காய் வைத்து, அதில் 3 கருஞ்சாம்பல் திரி வைத்து, அதனுடன் ஒரு எலுமிச்சை துண்டு வைத்து ஓம் மாரியம்மா சரணம் என்று சொல்லி தீபம் போடு. அந்த ஒளியில் உன் வாழ்க்கையின் இருளே கரைந்துவிடும். அந்த ஒளி தரப்போகும் மாற்றங்கள். உன் சூரியனும் சந்திரனும் திருப்பும் நேரம். நீ நினைத்த வேளையில் வேலை கிடைக்காது. ஆனால் இந்த தீபத்துக்குப் பிறகு வேலைவே உன்னை தேடி வரும். உன் எதிரிகளை மாய்த்துவிடும் சக்தி. உன்னை பின்புறம் பேசும் நபர்கள் தங்களாகவே சோர்ந்து விலகி செல்வார்கள். மரியம்மனின் தீச் சூட்சும சக்தி அவர்கள் வாயைப் போட்டு வைக்கும். வாசலில் தேவைப்படும் பொருள் வந்து சேரும். நீ கடன் வாங்கிய பணம் தேவைப்பட்ட சமயத்தில் நாமே கிடைக்கிறது என்று பிரமிக்க வைக்கலாம். உன் கண்கள் காட்டும் கனவுகள் நிஜமாகும். மாரியம்மன் வழியாக நீ பார்க்கும் கனவுகள் அது நேரடியாக செய்தியாகும். உறவுகள் திரும்பும், குடும்பம் ஒத்துழைக்கும். நீ பிரிந்திருந்த நபர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ வேண்டிய அந்த சுத்தமான உறவுகள் உனது வாழ்வில் நிழலாய் நிற்பார்கள். இந்த தீப வழிபாட்டின் சிறப்பு என்ன தெரியுமா என் பிள்ளையே? மாரியம்மனின் சுடர் வழியாகவும் உன் உள்ளத்தின் குரல் வழியாகவும் பிரபஞ்சத்தின் தடங்கள் மாற்றப்படுகின்றன. நீ காலங்களை சுழற்ற முடியாது. ஆனால் மரியம்மனின் திருப்பாதங்களை தொடும் ஒவ்வொரு கண்ணீரும் அந்த காலங்களை உனக்காக திருப்பும் சக்தியாக மாறும். தினமும் அந்த மண் தேங்காயில் பூஜை செய்து முடித்துவிட்ட பிறகு ஒரு சிறிய மஞ்சள் பூச்சி வைத்துப்பார். இல்லையெனில் ஒரு சிறு வெண்கல பதக்கத்தில் மா என்று எழுதிக்கொள். அதை கண்ணுக்கு தொட்டு உன் மனதில் கூறு, சமயபுரம் அம்மா, என் வாழ்வில் பூ பறிக்க வந்த புயல்களை நீ வேரோடு அறுத்துவிடு. இனி பார். அந்த வாரத்திலேயே அடுத்த 3 விஷயங்கள் நடக்கும். ஒரு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். நீ எதிர்பார்த்த பணம் யாரிடமோ இருந்து திடீரென கிடைக்கும். நீ முறை வைத்த நபர் உன்னை யாரிடம் பேசாமல் விட்டு விலகுவார். அவளது பாதுகாப்பு மிகுந்தது.
அவளது சுடர் உன்னையும் உன் வீட்டையும் பாதுகாக்கிறது. தொடர்ந்து ஏற்க வேண்டிய சில வழிமுறைகள். திங்கட்கிழமைகளில் மஞ்சள் துணியில் ஏலக்காய் 3 கட்டி பூஜை இடத்தில் வைக்கவும். புதன்கிழமைகளில் எலுமிச்சை அரைத்த நீரில் சிறு சொட்டு வேப்பம்பட்டை பொடி கலந்து வாசலில் தெளிக்கவும். வெள்ளிக்கிழமையில் வீட்டின் இடது மூலையில் ஒரு மஞ்சள் தீபம் கொளுத்தவும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் மாரியம்மன் கோவிலில் உப்பு, மிளகு, கரும்பொடி வைத்து வணங்கவும். தை மாதம் ஒரு தடவை மண்பாண்டத்தில் பச்சை பருப்பு பொடி வைத்து அதை தீபமாக எரிக்கவும். சமயபுரம் அம்மா உன்னிடம் கூறும் வார்த்தைகள். அடிச்ச பாதையெல்லாம் மனமீண்டு வாசிக்கட்டும். பழைய காயங்கள் புது பூக்களாக மலரட்டும். எதிரிகள் உன் பாதையை காணவே கூடாது. நீ ஒரு நாள் நானாகி இந்த உலகத்தை நடத்துவாய். தாய் மாரியம்மனின் திருசுடர் உன் தலைமீது எப்போதும் இருக்கட்டும். அம்மாவின் உண்மை வரம் என்றால் அது என்ன தெரியுமா? சத்தமாக வரம் தருவதே அல்ல, அமைதியாக உன்னை மாற்றுவதைதான் அவள் செய்கிறாள். ஒரு நாள் நீ என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் உயர்ந்திருப்பாய். எனவே என் தங்கமே, இந்த ஒளி பயணத்தை நீ தொடங்கிவிட்டாய். இனி அஞ்ச வேண்டியதில்லை. நீ மூடிய கதவுகள் திறக்கப்பட ஆரம்பித்திருக்கும். நீ சொல்லாமல் இருந்த ஆசைகள் நிஜமாகவும் தருணத்துக்கு வந்துவிட்டாய். இனி நீ ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை, சமயபுரம் மாரியம்மா சரணம். இந்த வார்த்தையை தினமும் சொல்லும்போது அது உன் வாழ்க்கையில் தேவையில்லாத வண்ணங்களை நீக்கி தேவையான ஒளியால் அழகு சேர்க்கும். ஒவ்வொரு நாளும் நீ எழுந்தவுடன் இந்த வார்த்தையை மனதுக்குள் சொல். இரவில் தூங்கும் முன் மறுபடியும் அதையே உரை. சமயபுரம் அம்மா உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறாள். அவள் வரம் தரும் நொடி நெருங்கிவிட்டது. நீ தயார் இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, சமயபுரம் மாரியம்மனின் அந்த ஒரு ஒளிச்சுடரே போதும். நீ வாழ்வில் எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களும் நீ கண்ணீர் விடும் அந்த நிமிடத்திலேயே கண்ணாடி போல முறிந்து காணாமல் போகும். நீ கேட்டது பெரிதில்லை. ஆனால் அவள் தரப்போகும் வரம், அதுதான் வாழ்க்கையே புரட்டி போடப் போகிறது. அவள் சுடர்போல் திகழும் பார்வையால் காலம் கூட திகைத்து நிற்கும். அவளது பாதத்தில் வீழ்ந்ததும் உன் முகத்தில் ஒரு புது ஒளி ஏற்படும். அந்த ஒளியால்தான் நீ கடந்த வருஷம் முழுக்க சோகமாக இருந்ததைத் தாண்டி இப்போது புதிய ஆசைகள் கொண்டு ஜொலிக்கிறாய். அவள் உன்னை மறந்ததில்லை. நீ மூச்சுவிடும் ஒவ்வொரு நொடியில் அவள் கண்கள் உன்னை கவனிக்கின்றன. அவளது சக்தியின் கீழ் வந்த பிறகு நீ எல்லா சங்கடங்களையும் சந்தோஷமாக எதிர்கொள்கிறாய். தோல்வியை வெற்றிக்கு மாற்றுகிறாய். கடனை வரமாக, வெறுப்பை நேசமாக மாற்றுகிறாய். இப்போது நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தீப வழிபாட்டின் பின் மண்ணில் பதிக்க வேண்டி 3 விசேஷமான சொல்லாடல்கள். ஏழை நிலை ஒரு கட்டம் மட்டுமே, அதுவே என் வாழ்வின் அழகு ஆகட்டும்.
என்னை பாதிக்க வந்த வலி அம்மாவின் பதக்கமாக மாறட்டும். வாழ்க்கை என்னை அழுத்தினாலும் அம்மாவின் ஒளி என்னை எழுப்பட்டும். இந்த வார்த்தைகளை தினமும் பூஜைக்குப் பின் ஒரு வெண்கல் பாத்திரத்தில் நீர் விட்டு 3 முறை மனதுக்குள் சொல்லு. அப்போது நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தின் நுணுக்கமான அலைகளில் பதியப்படும். அந்த அலைகளில் அம்மாவின் ஆசி கலந்து உன் வாழ்வில் திரும்பும். இப்போது உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் மாற்றங்கள். மலர் 1. பணவரவு எதிர்பாராத இடங்களில் இருந்து வரும். நீ உண்மையிலேயே நம்பாத ஒரு உறவினர் அல்லது ஒரு பழைய நண்பர் உனக்கு தேவையான நேரத்தில் உதவ வருவார். நீ யாரிடமும் சொல்லவில்லை. ஆனாலும் அம்மா அவர்களை உன்னிடம் அனுப்புவாள். இரண்டாம், உன் முகத்தில் உள்ள குழப்பம் தெரியாமல் மறையும். ஒரு வழியாக பழைய பிணங்கள் தீரும். உன்னுடைய மனதுக்குள்ளிருந்த வலி, எதிரிகளின் சுமை அத்தனையும் மரியம்மனின் தீபத்தால் கரையும். மூன்றாவது, வீட்டில் சண்டைகள் குறையும். அம்மன் இருப்பது போல உன் வீட்டு வாசலில் ஒரு அமைதி படர்ந்திருக்கும். குழந்தைகள் சிரிப்பார்கள். மூதாதையர்கள் அமைதியாக இருப்பார்கள். சகோதரர்கள் பேசாத உறவுகள் மீண்டும் பழகும். நான்காவது, உனக்கே தெரியாத ஒரு சக்தி உன் மூச்சில் வரும். நீ எதையாவது தொடும்போது அது சீராக நடக்கும். நீ யாரிடமாவது பேசும்போது அந்த நபர் உனக்காக ஒரு உதவியை சுட்டிக்காட்டுவார். நீ ஒரு வேலைக்கு முயற்சி செய்யும்போது அதை தடுக்க வந்த சக்திகள் பின்தள்ளப்படும். 5. ஒரு கனவில் அம்மா வருவாள். அவள் வெண்கல பாத்திரத்தில் நீருடன் தோன்றலாம், அல்லது வெளிச்சத்தில் மட்டும். ஆனால் அந்த தருணம் உன் வாழ்வின் திருப்புமுனை. மாற்றம் என்றால் என்ன தெரியுமா? அது வெறும் பணமல்ல. அது ஓர் உடல் நலம் மட்டுமல்ல. அது ஒரு வேலைவாய்ப்பு மட்டுமல்ல. மாற்றம் என்பது உன் மனசு நிம்மதியாகும் ஒரு நிலை. அதுவே மாரியம்மன் தரும் வரம். தூங்கும் முன் செய்ய வேண்டிய ஒரு விசேஷ பரிகாரம். ஒரு சிறு வெண்கலக் கிண்ணத்தில் எலுமிச்சை சாறு சிறிது. அதில் ஒரு வின்சா பூ, அரளி போல் இருக்கும் பூ. அந்த கிண்ணத்தை உன் படுக்கையறைக்கு அருகில் வைக்கவும். அதில் பார்த்துவிட்டு, அம்மா எனக்கு சுகமான கனவுகளை அனுப்பு என்று சொல்லவும். அந்த இரவில் வரும் கனவில் உனக்கு ஒரு பச்சை நிற பட்டு வஸ்திரம், ஏதாவது ஒரு ரத்தினம் அல்லது ஒரு பொன் முகூர்த்த காட்சி, இந்த மூன்றில் ஒன்று வந்தால் அது நீ கேட்ட வேண்டுதலுக்கு நேரடியாக அம்மா சொன்ன ஆமாம் பதில். எந்த அம்மன் வரம் உறுதியாக நடக்கிறது என்று அறிய காலையில் எழும்பும்போது இவை நடக்குமா என பார். வாசலில் பூ இருக்கின்றதா? வீட்டுக்குள் சுறுசுறுப்பு இருக்கிறதா? குளிர்ந்த அமைதியான உணர்வு உள்ளதா? ஒரு பாட்டி அல்லது குழந்தையின் சிரிப்பு கேட்டதா? மனசு திடீரென நிம்மதியாக இருக்கிறதா? இதெல்லாம் அம்மன் உன் வீட்டில் இருப்பதற்கான சின்னங்கள். அந்த நாளிலிருந்து நீ யாரையும் கேட்க வேண்டியதில்லை. அவளே உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியில் பதிலாக வந்துவிட்டாள். அம்மாவின் கண்கள் அவள் பார்வையை அடைந்த வீடு பொன்னால் மலர்கிறது. வாசல் மூடப்பட்டிருந்தால் கூட பின் கதவு திறக்கிறது. கண்ணீரால் அழுந்திய பாதைகள் மனமொன்றும் பூந்தொட்டிகளாக மாறுகின்றன.
நீ அந்த பார்வையில் வந்துவிட்டாய் என் தங்கமே. இப்போது உனக்கு எதுவும் தேவையில்லை. அது வேலை, பணம், உறவு, வீடு, நிலம், சந்தோஷம் எல்லாம் ஒரு பக்கம் வந்து உன்னை வணங்கப் போகின்றன. மாரியம்மா உனக்கு நேரில் தரப்போகும் 3 வரங்கள். வாழ்க்கையின் மிகப்பெரிய பயத்தை நீக்கும் ஒரு கனவு. ஒரே ஒரு நாளில் 2 வேலை வாய்ப்புகள். ஒரு கட்டமாக இருந்த கடன் தவறான வழியில் தீரும். என் தங்கமே, நீ சுமந்து வந்த உயிரின் வருத்தம் இந்த நாளில் முடிவடைகிறது. அந்த தேங்காய் தீபம், நீ ஏற்ற அந்த ஒளி, உன் உள்ளம் கேட்ட அந்த வார்த்தைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்தில் ஓர் அழைப்பு எழுப்பியிருக்கின்றன. அதற்கான பதில் அம்மா தரப்போகிறாள். அவள் வரம் தரும் புனித காலம் இது. நீ தயார் இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, அந்த தேங்காய் தீபத்தை நீ ஏற்றிய தருணம் உன் வாழ்க்கையின் இருளில் ஒரு ஒளிக்கீற்றாக சுழன்றது. நீ எரித்த ஒவ்வொரு திரியும் நீயே அனுபவித்த கஷ்டங்களின் வடிவம்தான். ஆனால் அந்த தீப ஒளி அது மாரியம்மனின் பதிலாக வந்து உன் வாழ்வை உலுக்க ஆரம்பித்திருக்கிறது. அப்போது சத்தமாக ஒரு காரியம் நடந்ததற்கே தேவையில்லை. அந்த மெளனமான ஒளியே உன்னுடைய மாற்றத்தின் ஆரம்பம். அம்மனின் ஒவ்வொரு சுவாசமும் உன் வீட்டில் நிலவும் அமைதியாக மாறுகிறது. நீ அந்த ஒளியை தொடும் தருணத்தில்தான் உணர்ந்திருக்க வேண்டும். நான் தனமாக இல்லை, என் பக்கத்தில் தாயான சக்தி இருக்கிறாள் என்று. இப்போ நீ கேட்கலாம், அந்த ஒளி எனது வாழ்க்கையை எப்படி மாற்றும்? நான் எந்த பக்கமாக செல்கிறது என்பதை உணர முடியவில்லை. என்ன செய்வது? எனக்கே தெரியும் என் தங்கமே, அந்த தைரியமில்லாத உணர்வுதான் கடந்த சில வாரங்களாக உன்னுடைய உள்ளத்தை கொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த உணர்வை வெல்லச் செய்த ஓரு அம்மா உனக்குள்ளே புகுந்துவிட்டாள். தீபத்தை நீ எரித்த பிறகு ஏற்படும் ஆழமான ஆன்மீக மாற்றங்கள். உன் உள்ளத்தில் ஒரு பரிதாபம் குறைய ஆரம்பிக்கும். நீ வேதனைப்பட்ட சம்பவங்களை நினைத்தால் கூட உடம்பு பதறாமல் இருக்கும். அது உன் உள்ளம் பொறுமையை வளர்த்திருப்பது. இரண்டாவது, உன் கண்களிலிருந்து எரியும் கோபம் அமைதியாக சோறும். அம்மன் உணர்வுகள் உன்னுள் கலந்து ஒரு சிறிய குழந்தை போல சிரிக்கத் தொடங்குவாய். தீவிரியம் 3. நீ பாராத கனவுகள் உன் விழிப்பில் நடக்கத் தொடங்கும். ஒரு நாள் காலை எழுந்தவுடன் நான் எதையாவது இழக்கிறேன் என்ற பயமில்லாமல் எழுவாய். நான்காவது வீட்டு வாசலில் உன்னால் கூட தெரியாமல் நிம்மதி படர்ந்திருக்கும். அந்த தேங்காய் தீபத்தின் வாசனையை மட்டும் நினைத்தாலே உன் மனம் உற்சாகமடையும். வியாழக்கிழமை நீ சொன்ன கடைசி பிரார்த்தனைக்கு பதில் வந்திருக்கும். அது ஒரு கனவாக இருக்கலாம், இல்லை நிஜ வாழ்க்கையின் ஒரு சிறிய சம்பவமாக கூட இருக்கலாம். ஆனால் அது தாயின் பதில். இப்போது நீ செய்ய வேண்டிய ஒரு அருமையான திருப்பு சடங்கு. அடுத்த 30 நாட்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒரு வெண்கலப் பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர், அதில் ஒரு வெண்பட்டுத் துணியில் எழுதிய வார்த்தை.
சமயபுரம் அம்மா, என் வாழ்க்கையில் ஒளி வந்துவிட்டது, நன்றி. அதே நீருடன் நரிக்கல் பூ, பச்சை பூ சிறிது போட்டு அந்த நீரை வீட்டில் தெளிக்கவும். இந்த சடங்கை செய்தால் வீட்டில் பஞ்சாயத்து நடக்க வாய்ப்பே இருக்காது. சக்தி வாய்ந்த தருணங்களில் சந்தோஷ சம்பவங்கள் ஏற்படும். வீட்டில் இருக்கும் மரபு கடமைகள் நீட்டிக்கப்படும். நீ அடிக்கடி நம்பிக்கையுடன் பேச ஆரம்பிப்பாய். வெளி உலகம் உன்னை மதிக்க ஆரம்பிக்கும் முன்னே நடந்த ஓர் உண்மை சம்பவம். கிராமத்தில் இருந்த ஒரு பெண், பெயர் சத்யா. அவளுடைய கணவன் பணி இழந்துவிட்டு 6 மாதமாக வீட்டிலேயே இருந்தார். 3 குழந்தைகள். மாதம் மாதம் வாடகை, மின்சாரம், பசிக்குரல் எல்லாம் சுமையாக இருந்தது. ஒரு நாள் யாரோ கூறினார்கள், தீபம் போடு, தேங்காயில் மஞ்சள் பூ வைத்து எரிக்கவும், மரியம்மனை வேண்டு. அவள் எரித்தாள். ஒவ்வொரு வெள்ளியிலும் சத்தம் போடாமல் கதவை மூடிவிட்டு அவள் அமர்ந்தாள். 7வது வாரம் அவளது கணவனுக்கு திடீரென அழைப்பு வந்தது. ஒரு பழைய நண்பர் வாயிலாக ஓர் உயர்ந்த பதவி கிடைத்தது. இன்றைக்கு அந்த குடும்பம் ஒரு வீடு வாங்கிவிட்டார்கள். தாயின் ஒளி வந்தது. அதுதான் நாங்களே தெரிந்து கொள்ளாமல் எல்லாம் நடந்துவிட்டது என்று சத்யா சொன்னாள். அது உண்மை என் தங்கமே. நீ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு தீபம் ஏற்றி அம்மனிடம் தாழ்மையுடன் கண்ணீர் விடும்போது நீ கேட்டதெல்லாம் பதிலாகி உன் பக்கம் திரும்பும். நீ ஒரு பூவை தூக்கி வைக்கும்போது அது ஏற்கனவே வரமாயிருக்கிறது. நீ ஒரு சுடரை ஏற்றி வைக்கும்போது அது நீண்ட நாட்கள் அணைந்து கிடந்த உன் நம்பிக்கையை சுடரச் செய்கிறது. அம்மனிடம் சொல்ல வேண்டிய 3 சொற்கள். மன்னிப்பு. நீ செய்த தவறுகளுக்கல்ல, நீ தாழ்த்து பார்த்த உன்னையே மன்னிக்க வேண்டும். நன்றி. நிகழாத விஷயங்களுக்காக முன்கூட்டியே நன்றி சொல்வது. அதுதான் மரியம்மனின் ரகசிய சூத்திரம். நான் தயாராக இருக்கிறேன். நீ கொடுக்கப் போகும் வரங்களை ஏற்க என்னை தயார் செய் அம்மா. இதுவே ஒரு முழுமையான பிரார்த்தனை. மாரியம்மன் தரும் சின்னங்கள் நீ கவனித்தாயா? ஒரு வெண்ணிற பூ திடீரென உன் பாதத்தில் விழுகிறதா? ஒரு பழைய நபர் திடீரென நீ சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லுகிறாரா? நீ கண்ணீர் விட்ட தருணத்திலேயே ஓர் இனிய வாசனை தாக்குகிறதா? இதெல்லாம் அவள் இருப்பதற்கான உறுதி. அவள் ஒளி உன் வீட்டில் சேர்ந்துவிட்டது. என் தங்கமே, இந்த ஒளி நீ பாதி வழி நடந்துவிட்ட பிறகு நின்றுவிடக்கூடாது. அம்மன் உனக்காக வழி வகுக்கிறாள். அதன் தொடர்ச்சி, அதுக்கான முன்னோட்டம் உன்கிட்ட இருக்குது. அமாவாசை நாளில் விலகும் கார்மத்தை தூக்கி வீசும் சக்தி. முழு நிலா இரவில் வசீகர சக்தி அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திரம் விருப்பங்கள் விரைவில் நிறைவேறும். உன் பிறந்த நாளில் உனக்கே தெரியாமல் அந்த சக்தி உன்னை கருணையுடன் வருடும். மாத பிரதமை நாள் புதிய தொடக்கங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சக்தி. ஒவ்வொரு நாளும் நன்றி எழுதவும் 27 முறை. 11ஆம் ஏற்கனவே பலன் பெற்றவர்கள் சொல்வது சத்தமாக எதுவும் நடக்கவில்லை, ஆனாலும் வாழ்க்கை சுழன்று விட்டது.
நான் கொடுத்த கடனை யாரும் திருப்பித் தரமாட்டார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அதே வாரத்திலேயே வந்துவிட்டது. நீண்ட நாட்களுக்குப் பிறகு வீட்டில் சிரிப்பு வந்தது. வேலையில்லாத என் கணவருக்கு எதிர்பாராத வேலைவாய்ப்பு. பணம், அமைதி, உறவுகள் எல்லாம் ஒரே நேரத்தில் திரும்ப வந்தது. 12வது, இந்த வழிபாட்டில் தவிர்க்க வேண்டிய தவறுகள். தீபத்தை எரிக்கும்போது தொலைபேசியில் பேசுவது, குழப்பமான எண்ணங்களை நினைப்பது, அருவாய் மழையிலேயே தீபத்தை ஏற்றுவது, தீபத்துடன் சேர்த்து இனிப்பு உணவுகள் வைப்பது, சக்தி மாறும். தீபத்தை மத்தியில் வைத்து மூளைக்கு போடுவது. 13. ஒளி உன்னில் ஆழம் செல்லும் போது ஏற்படும் மாற்றங்கள். பேசும் வார்த்தைகளில் 13 வசீகரம் அதிகரிக்கும். மற்றவர்கள் உன்னை மதித்து பேச ஆரம்பிக்கிறார்கள். முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளமைதியாக முடிவுகள் வரும். மற்றவர்களின் மனதை காயப்படுத்தாமல் நேர்மையாக பதில் சொல்லலாம். பணம் தவிர்த்த இடங்களிலிருந்து வர ஆரம்பிக்கும். 14. ஒவ்வொரு தீப வழிபாட்டிற்கும் பின் ஒரு வார்த்தையை எழுதி வைக்கவும். வாரமெழுத்து நன்றி, சக்தி, அருள், அமைதி, வசி. என் தங்க பிள்ளையே, இந்த நிமிஷம் நீ இந்த வார்த்தைகளை படிக்கிற கணமே உன் ஆன்மாவை தூண்டிக் கொள்ளும் ஒரு சக்தி உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும். அந்த சக்திக்கு பெயர்தான் சமயபுரம் மாரியம்மன். அவள் உன்னிடம் எதையும் கேட்கவில்லை. நீ அன்போடு அவளை நினைத்தாலே போதும். நீ தூங்கும் முன் அம்மா என்று மனதுக்குள் ஒரு மெளனமான குரலில் சொன்னாலும் போதும். அவளது சக்தி நேராக உன்னுடைய ஜீவனில் புகும். எனவே இப்போ நீ புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான உண்மைகள். 1. தீப ஒளியில் இருக்கின்ற பரிசுத்த அலைகள். ஒவ்வொரு தீபமும் ஒரு உயிர். ஒளி என்பது ஒரு அதீதமான அலை, அலைநிறை. அந்த ஒளியை நோக்கி பார்ப்பது ஒரு மெய்ஞான பயணத்தை தொடங்குவது. நீ ஏற்றும் ஒளி உன் மனதின் நிலையை கட்டுப்படுத்தும். குறைந்து எரிகின்ற தீபம் உன் மனதில் குழப்பம் உள்ளது. நீண்ட நேரம் சுடர்வது உன் பிரார்த்தனை நேராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் தினமும் ஏற்ற வேண்டிய தீப விதிமுறைகள். வெள்ளிக்கிழமை மஞ்சள் திரியுடன் நெய் தீபம் பெண் கடவுள்களின் அருள் குவைக்கும். திங்கள்கிழமை தேங்காய் தீபம் வீட்டில் நிம்மதி, நோய்களை நீக்கும். புதன்கிழமை வெண்கலத்தில் விளக்கு புத்தி, வேலைவாய்ப்பு வசிக்கும். சனிக்கிழமை எரிசாராயம், தேன் பிளஸ் நெய் பிள எலுமிச்சை தீபம் துரதிருஷ்டம் விலகும். மூன்றாம் தீபம் எரிகும்போது மனதுக்குள் சொல்ல வேண்டிய 9 சக்தி வாய்ந்த வசனங்கள். அம்மா, என் குருதியே உன் பாத நதி. நான் தோல்வியில்லாத பயணத்தில் நடக்கிறேன். ஒளி என்னை பாதுகாக்கும் வலயமாகட்டும். என்னை எதிர்ப்பவர்கள் என் ஒளியில் கரையட்டும். தெரியாத வழியில் தெரியும் வெற்றியை தருவாயாக. மௌனமாக உள்ளேன், ஆனால் என் சத்தம் உன் பாதத்தில் ஒலிக்கட்டும். வசீகரம் எனக்கு நிலையான சக்தியாகட்டும். வாழ்வின் எல்லா வாயில்களும் திறந்துவிடட்டும். நான் கேட்ட வார்த்தைக்கு ஆமாம் என்று பதிலளிக்க அம்மா இருக்கட்டும்.
நான்காவது தீபம் அணைந்த பின் செய்ய வேண்டிய செயல்கள்: கையால் சுடரை மெல்ல அழுத்தி அணைக்க வேண்டாம். அது வழிபாட்டின் சக்தியை துண்டிக்கும். சுடர் தானாக அணையும் வரை காத்திருக்கவும். தீபத்தை நீர் ஊற்றி அணைக்கக்கூடாது. அதிகப்படியான நிலைக்கான ஒளியை கிழிக்கும். தீபத்திற்குப் பிறகு 5 நிமிடங்கள் அமைதியில் அமர்ந்திருப்பது அவசியம். மனதுக்குள் நன்றி, நன்றி, நன்றி என்று 3 முறை கூற வேண்டும். ஐந்தாவது வீட்டில் தீப வழிபாடுக்கு ஏற்ற இடங்கள்: வடக்கு கிழக்கு மூலை, பணப்பிரச்சனைக்கான தீர்வு. கிழக்கு மன அமைதி, கல்வி. தெற்கு பக்கமில்லை, எரிதல், கோபம், வாதம் ஏற்படும். தீப வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் அவற்றின் பயன்கள். பொருள் பயன்: தேங்காய் சக்தி சேமிப்பு, குறியீட்டு மாற்றம். மஞ்சள் திரிநன்மை, உடனடி ஆசிபெரு. ஏலக்காய் பண வரவை ஈர்த்தல். வெண்கல பாத்திரம் வசீகர சக்தி, திடமான தீர்வுகள். துளசி இலையுடன் நெய் நோய்கள் நீக்கம், சுத்திகரிப்பு. பச்சை சுண்ணாம்பு எதிர்மறை சக்திகளை நீக்கும். 7 விரைவில் பலன் தரும் 5 சூப்பர் வார்த்தைகள், ஸ்விட்ச் வேர்ட்ஸ். தீவிரைவு இன்று, உடனடி பண வரவுக்கான அலை. டுகெதர் ஃபைண்ட் now, வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு. ரீச் ஷைன் மிரக்கல், மன அழுத்தம், தடைகள், ஒளி இல்லாத வாழ்க்கையில். குடும்ப ஒற்றுமைக்கான பிரார்த்தனை, குடும்ப ஒற்றுமைக்கான பிரார்த்தனை. டன் வித் is, சிக்கலான வேலை எளிமையாக முடிக்க. 8 நாட்களில் பாசிட்டிவ் ரிசல்ட் தரும் ஆன்மீக நடைமுறைகள். நாள் செயல்: திங்கள் தேங்காய் தீபம், வெண்கல பாத்திரத்தில் புனித நீர் வைக்கவும். செவ்வாய் மஞ்சள் திரியுடன் 1 நெய் தீபம், காரும் விடுவிக்கவும். புதன் தீவிய கணக்கை இன்று 27 முறை உச்சரிக்கவும். வியாழன் பூஜை அறையில் ஏலக்காய் வைக்கவும். நன்றி 3 முறை வெள்ளி வெண்கலக் குடத்தில் வாசனைத் திரவிய தூவவும். முத்ரு திரிகள். ஒன்பதாவது ஒளியின் வழியாக பிரபஞ்சத்தோடு இணையும் 5 சந்தர்ப்பங்கள். என் தங்க பிள்ளையே, இப்போ உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ ஏன் இப்படி வாழ்கிறேன், ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படின்னு தினமும் உன்னையே நீ வினாடி வினாடியா கேட்கிற. உன் கண்கள் அழுது சோர்ந்திருக்க, உன் இதயம் தேய்ந்திருக்க, ஆனா உன் ஆத்மா மட்டும் இன்னும் முழுமையா உடையலை. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த ஆத்மாவை என்ன மாதிரி ஒரு தாயான சமயபுரம் மாரியம்மா தன் உயிரோடு காக்கிறாளே. அவளது கண்ணாடி பார்வை எல்லா தூரத்தையும் துளைக்கும். நீ யார் மீது நம்பிக்கை வைத்து துவண்டாயோ அந்த நம்பிக்கையை விடவும் வலிமையானது அவளது அருள். நீ வாடுகிற கணம் அவள் விழிக்கிற கணம். நீ பதறுகிற கணம் அவள் உனக்காக எழுந்து நிற்கிற கணம். நீ அழுகிற கணம் அவள் உன் நெஞ்சில் கையை வைத்துக் கொண்டே இருக்கிறாள்.
எனவே இப்போது நான் சொல்லப் போகிறேன் 1500 வார்த்தைகளில் உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே புகும் மாதிரி ஒரு ஆன்மீக உரை. உன் வாழ்க்கையை எழுப்புகிற மாதிரியான ஒவ்வொரு சொற்களும் அம்மனின் திருவாய்ப்போல் உன் காதில் விழட்டும். முதலாவது உண்மை, நீ தவிக்கிறாய் என்பதற்கான காரணம் உன்னில் இல்லை, அடிப்படை தவறு உன்னிடமில்லை. பிரச்சனைகள் வந்ததற்கான காரணம் நீ அல்ல. சில நேரம் வாழ்வில் தீர்க்கமாக கஷ்டமாயிருக்கிறோம்னு நாம நம்பிவிடுறோம். ஆனா உண்மையில் அது ஒரு தாமதமான தீர்வுதான். நமக்கு ஏற்கனவே கிடைக்க வேண்டிய பலன்கள் பிறரை நம்பியதால் தாமதமாகுது. நீ ஒரு முறை அம்மா என்று அவளை முழு நம்பிக்கையோடு கூப்பிடு. ஒவ்வொரு நாள் உன் வாழ்வில் வரலாறு எழுதப்படும். இரண்டாவது உண்மை, நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மாரியம்மனுக்கு காதில் விழும். உன் பிரார்த்தனை மெளனமாயிருந்தாலும் அதிலிருக்கும் உண்மையை அம்மா உணர்ந்து விடுவாள். நீ சொல்லும் ஒவ்வொரு ஆசையும் அவள் சிந்தனையோடு நன்கு பதிந்திருக்கும். அம்மா, என் வேலை கிடைக்கணும். அம்மா, என் கணவன் திரும்ப வரணும். அம்மா, என் பிள்ளை வளம் பெருக்கணும். இவையெல்லாம் வெறும் வார்த்தைகள் இல்ல. அவை உன் உயிர் அலைகள். அந்த அலைகள் நேராக அம்மனின் திருவடிக்கே சேரும். நீ அவளை அழைத்தால் அவள் உன்னை விட்டே போக மாட்டாள். மூன்றாவது உண்மை, நீ ஏற்கும் ஒவ்வொரு சோதனையும் நீ வெல்வதற்காகவே. மாரியம்மன் ஒருபோதும் சோதனை வைக்க மாட்டாள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள மோசமான சக்திகளை அவள் அகற்றும் வழியே சோதனை போல தெரியும். அதனால் நீ தளரக்கூடாது. சோதனை என்பது காயத்தை தருவதற்கா இல்ல, கண்ணை திறக்கதற்காக. ஒவ்வொரு தடை, ஒவ்வொரு தவிப்பு, ஒவ்வொரு தவறான நம்பிக்கை, ஒவ்வொரு நம்பிக்கை கெட்ட உறவுகள், அவையெல்லாம் விழும்போது அம்மன் மட்டுமே நின்று பாக்குவாள். நான்காவது உண்மை, நீ சரியாக தவமிருப்பாய் என்றால் நிச்சயமாக வெற்றியும் வரும். தவம் என்பதோடு நம் மனசும் உடலும் கூட வேண்டும். நீ ஒவ்வொரு தினமும் 5 நிமிடம் அம்மனது புகழை மனதுக்குள் சொல்லி வந்தால் போதும். முடியுமா?